அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதியது நான். அந்த அடிப்படையில் தான் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறேன் என நினைக்கிறேன். ஒரு முறை அல்ல, பல முறை ஒரு நூலை படிக்காமல் அணிந்துரை அளிப்பது என்னுடைய வழக்கம் அல்ல. இன்று காலை ஒரு பேச்சு ஓடியது காஃபி அருந்தும் நேரத்தில். அணிந்துரைக்கும் வாழ்த்துரைக்கும் முன்னுரைக்கும் பின்னால் இருக்கக்கூடிய குறிப்பு பிளர்புக்கும் நிறைய இடங்களும் உண்டு, வித்தியாசங்களும் உண்டு. நான் பொதுவாக என்னிடம் உரை கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் மறுப்பதில்லை. நான் எழுத வந்து 15 ஆண்டுகள் ஆகின்றன. நான் எழுத வந்த வருடம் 50 வருடமாக எழுதி கொண்டிருந்தவர்களுக்கு கூட உரை எழுத சொன்னால் நான் எழுதுவேன். இது வந்து வருடம் வயது சார்ந்தது அல்ல, அது ஒரு நூலை சார்ந்தது. நமக்கு சேஃபர் சைடு என்ன அப்படின்னா வாழ்த்துறை. அணிந்துரைனா நம்ம அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், வாழ்த்துறைனா அப்படி கிடையாது. இந்த நிகழ்வே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ஒரு துளி அளவு பவாவை பற்றி பேசலைன்னா நான் ஒரு பாவி ஆயிடுவேன். நான் என்னுடைய பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியும். நான் எழுத வந்த காலத்தில் என்னுடைய புகைப்படம் இல்லாமல் என்னுடைய முகப்புத்தக கணக்கை வைத்திருக்கும் பொழுது எனக்கு நிறைய காதல் விண்ணப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஆத்மார்த்தம் என்னும் சொல்லின் ஆத்மார்த்தன் ஆத்மார்த்தி என்று பிரித்தால் இது பெண்பால் பெயர். ஆகவே என்னை ஒரு பெண்ணாக எண்ணி எனக்கு அத்தனை காதலை வழங்க பல பேர் வந்தார்கள். அதில் ஓரிருவர் பிரபல என்னுடைய நண்பர்கள் கவிஞர்களும் உண்டு. அவர்களிடம் அதை நான் தனியே அந்தரங்கத்தில் பகிர்ந்து கொண்ட போது தயவு செய்து என்னை துன்புறுத்தி விடாதே என்றுதான் அவர்களுடைய வார்த்தை ஆரம்பித்தது. அதற்கு பிறகுதான் நான் என் புகைப்படத்தை வைக்கக்கூடிய கட்டாயத்துக்கு ஆளானேன். எனக்கு எழுத வந்த பிறகு இவர்கள் எல்லோரும் நன்றாக எழுதுகிறார்களே என்கிற பொறாமையை அநேகமாக எல்லோருமே ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா நான் ஒரு சிறந்த வாசகன்னு இங்கே சொல்லிட்டாங்க, அதை நான் மெய்ப்பிக்கணும். இப்போ இமயம் அவர்களோட பேரே இமயம். இமயம் அப்படிங்கும்போது அது ஒரு நமக்கு ஒரு பெரிய மலை அப்படிங்கிறது புரியும். ஒவ்வொரு பெயருக்கும் பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்கிறதா நான் நம்புகிறேன். அப்படி அந்த அடிப்படையில் நான் எழுத்தின் காரணமாக எழுத்தாளர்களை வெறுப்பதற்கு என்னுடைய ஆயுள் போதாது. ஆனால் சிலரை மட்டும் தலைவாயிலில் வைத்து பெயரின் காரணமாகவே நான் வெறுக்க தலைப்படுவேன். அப்படி ஒரு பெயரை கேள்விப்பட்டதும் நான் வெறுக்கிறேன் என்றால் அவர்கள்தான் இந்த ஒட்டுமொத்த ஆயுளுக்கும் சொந்தக்காரர்கள் என்று நம்புகிறேன். அப்படித்தான் மனுஷபுத்திரனும் நானும் ஒருவருக்கொருவர் எங்கள் பெயர்களை வெறுத்து கொண்டே இன்று வரை பழகி கொண்டிருக்கிறோம். அந்த பெயருக்கு இணையாக அல்லது சற்றே கூட குறைய நான் வெறுக்கக்கூடிய இன்னொரு பெயரின் பெயர் பவா செல்லத்துரை. எனக்கு பிடிக்கவே பிடிக்காத பெயர் என்னன்னா, சுருக்கி கூப்பிட்டா ஒரு நாய்க்குட்டியை கூப்பிடுற மாதிரி ஒரு காதல் வந்துடுது, பவா பவா. ஐயோ எனக்கு சாப்பாட்டு இலையில மொத்தமா ஊறுகாயை கொட்டினா மாதிரி தோணும். யாரா இந்த பவான்? ஒரு கதை கேட்கும் பொழுது நண்பர்களே, நான் இதைத்தான் சொல்லுகிறேன், பவாவின் வீரியம் என்ன என்றால், எனக்கு அவரை பிடிக்காதுன்னா உண்மையிலே அதுக்கும் காரணம் கிடையாது, பிடிக்காது அவ்வளவுதான். அப்போ ஒரு கதையை கேட்டு அப்படியே கொலம் ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகி ஒரு கலைந்து நிலை குலைந்து ராத்திரி 10 மணி இருக்குமா பவா அன்னைக்கு ஃபோன் பண்ணி அழுது, வேற எதுவுமே பண்ணல, நான் கண் கலங்கி அழுதேன். ஆனால் அவரோ எனக்கு தெரியவில்லை. இந்த உலகம் ஒரு தேவாலயம் என்றால் அவர்தான் அதில் இருக்கக்கூடிய பிஷப் இல்லை, போப்பாண்டவர். அவருக்கு அந்த மாதிரியான அழுகுரல் போன் கால்கள் நிறையவே வந்திருப்பதால் அவர் அமைதி காத்தார். என்னிடம் அவர் எதுவுமே சொல்லவில்லை. ஆத்மார்த்தி பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு அழுகிறேன், அதனால அது ஆத்மார்த்தி. அழுதுட்டப்பா உன் கோட்டா முடிஞ்சது, ரைட், இது இப்படித்தான் இருக்கும், அடுத்தடுத்து போ, இந்த ரேகா சொன்ன மாதிரி அடுத்தடுத்து போ, இதெல்லாம் பழகிடும் உனக்கு அப்படின்னு. நண்பர்களே, நானும் கதை சொல்லி கதை எழுதுகிறேன். என்னுடைய கதை இதுவரை பவா வாசித்ததில்லை என்று நினைக்கிறேன். உங்கள் சார்பாக இங்கே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், என் கதையெல்லாம் வாசிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு போறேன். வாசிச்சா ரொம்ப சந்தோஷம். ரைட், இப்போ கவிதை. கவிதை என்பது என்ன என்கிற வியாக்கியானங்கள் இந்த உலகெங்கும் ததும்பிக் கொண்டே இருக்கின்றன. எல்லா மொழிகளிலும் கவிதை என்றால் என்ன என்று சொல்லப்பட்டதை தொகுத்தால் ஒரு கப்பலளவு தேரும். கவிஞர்களும் அநேகமாக ரயில் டிக்கெட்டுக்கு முன்பதிவு செய்யும் பொழுது டாக்டர் என்று முன்னால் போடும் அதே வசதியை கவிஞர் என்று போடுவதற்கு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லா டிக்கெட்டுகளுமே கவிஞர் என்கிற ஒரு முகாந்திரத்தோடு தொடங்கக்கூடும். ஆனால் இங்கே கவிதைகள் தான் மிகவும் குறைவு. ஒரு கவிதை எப்போது பிறக்கிறது என்பது அதற்கு மட்டும்தான் தெரியும். ஒரு கவிதை ஒரு குழந்தை போல இந்த உலகத்தில் வந்து சேர்கிறது. இந்த உலகில் ஒன்று சேரக்கூடிய அத்தனை உடல்களும் அத்தனை உறவுகளும் குழந்தையாக மாறுவதில்லை என்பது எத்தனை அறிவியல் பூர்வ உண்மையோ அதுபோலத்தான் உணர்வின் ததும்பல்கள் அத்தனையும் கவிதைகளாக மாறுவது இல்லை. ஒரு கவிதை என்பது தன்னை நிகழ்த்தி கொண்டு தானும் நிகழ்ந்து இந்த உலகத்துக்கு வந்து சேருகிறது என்பதை நம்புகிற வெகு சிலரில் நான் ஒருவன். அந்த அடிப்படையில் ரத்னா வெங்கட்டை நான் நேற்று தான் முதல் முறை சந்திக்கிறேன். ஆனால் அவருடைய கவிதைகளின் வழியாக ஒரு மாபெரிய மரபு தொடர்ச்சியின் இன்றைய கண்ணியாக அவருடைய கவிதைகளை நான் பார்க்கிறேன். கவிதை என்பது நம்பிக்கை, கவிதை என்பது அவநம்பிக்கைகளின் ஆலயம். இதுதான் இருக்கிறதுலே ஆகச் சிறந்த ஒரு சிரமம். நம்பிக்கையற்றவர்களுக்கு ஒரு கோயில் இருக்குமே ஆனால் அது கவிதை. நம்பிக்கையற்றவர்களுக்கு ஒரு கடவுள் இருப்பாரே ஆனால் அதுவும் கவிதை தான். மொழி என்பது மிகவும் குறைவாக பேசுகிற இடம் கவிதை. மொழி நேற்று கூட ஒரு ஐயா இமயம் சொன்னார்னு நினைக்கிறேன், அந்த வாக்கியங்களை பூரா சேர்த்தா எத்தனை பக்கம் வரும் அப்படின்னு இல்லையா, மனுஷபுத்திரனோட நூல். அதுதான் கவிதையோட கவிதை புத்தகத்தை ஒரு சிக்கனவாதி வடிவமைக்கும் போது அவனுக்கு கோபம் கோபமா வரும். நான் நிறைய வெள்ளை பேப்பரை விட்டுட்டு கொஞ்சமா எழுதிட்டு ஒன் பை ஒன்னா எழுதிட்டு, அதுதான் அதோட நியதி. கவிதையோட இருப்பு அப்படிப்பட்டதுதான். கவிதை கொலகார வஸ்து. பாருங்களேன், 4 புத்தகத்துக்கு ஆவி வந்த ஒரு பவா ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது ஒட்டுமொத்த ரயில் வண்டியில் ஒரே ஒரு குழந்தை அந்த பயணத்தை கைப்பற்றுகிறது. ரயில் வந்து ஹைஜாக் செய்யப்படுறதா எழுதுறான். இதை கவிஞனால மட்டும்தான் முடியும். அப்புறம் அந்த குழந்தை தூங்கும் போது அந்த ரயில் தூங்க தொடங்குகிறது. அது வரைக்கும் அந்த குழந்தை வந்து யாரையும் தூங்க விடாது. தூங்குறதா நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறவங்களோட கனவுகளுக்குள்ள எல்லாமும் போய் அந்த குழந்தை தன்னோட வேலையை பார்க்கும். அப்படித்தான் ரத்னா வெங்கட்டின் இந்த கவிதை நூலை நான் பார்க்கிறேன். இங்கே நான் ரத்னாவிடம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். நீங்கள் சென்னைக்கு வருகிறீர்களா? ஆமாம் வருகிறேன். அந்த நாள் அங்கே இருக்கிறீர்களா? ஆமாம் இருக்கிறேன். அங்கே ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, அங்கே வெளியிடலாமா? யாருடைய நிகழ்ச்சி? பவாவுடைய 4 நூல்கள். தயவு செஞ்சு ஒரு ஓரமா நின்று ஒரு புக்கை கொடுத்து அவரையே கூட வாங்கி வச்சுட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னேன். இதுதான் உண்மை. இந்த நிகழ்வை ஒப்புக்கொண்டதற்காக பவாவுக்கு ஒரு முறை நான் நன்றி சொல்லுகிறேன். ஏனென்றால் இது வந்து வெளியிலிருந்து பார்த்தா ரொம்ப சாதாரணமா தோணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தனக்கான ஒரு இடத்தை தான் பெற்ற பிறகு அதை அள்ளி தரக்கூடிய வள்ளல்களை நாம் பார்த்திருக்கிறோம். தனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் போது அதை பகிர்ந்து தருவது என்பதற்கு ஒரு பெரிய மனம் வேணும். அது பவா வரதான். அது இன்னொரு வஞ்சகத்தையும் நான் சொல்லிடுறேன். ரத்னா, நான் சீக்கிரம் போகணும்னு நான் பொய் சொல்லுவேன், நடுவில் விடுறோம் நம்ம இந்த புக்கை அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும் சில பேர்லாம் கடைசியா பேசினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். இது அந்த நான் வந்து கொலகார பையன் மதுரையிலேருந்து வந்திருக்கான் அப்படின்னு நினைங்க, நடுவில் விடுறோம். இங்கே எனக்கு தெரியாம எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெகுமதி என்ன அப்படின்னா, ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய பேச்சு. கேரளாவுக்கு போன இடத்துல என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு லாட்ரி டிக்கெட்ல 25 லட்ச ரூபா விழுந்தது. அன்னிலேருந்து எனக்கு மன அமைதி இன்னும் கொஞ்சம் கெட்டுச்சு. கவிதையால கெட்டது ஒரு பக்கம், அது இருக்கட்டும். இது எதுக்கு அப்படின்னா, அவன் சும்மா விளையாட்டா போனவன், ஒரு தடவை டூர் போனவன், இங்க லாட்ரியை தடையெல்லாம் பண்ணியாச்சா, அங்க போய் வாங்கிட்டு வந்துட்டான், விழுந்துருச்சு, போய் வாங்கிட்டு வந்துட்டான். நம்ம ஊர்ல பல பேருக்கு நிம்மதி போச்சு. ஏன்னா கேரளாவுக்கு போறதா, எவ்வளவு ரூபாய்க்கு அங்க வாங்குறது, மொழி தெரியாது, எப்படி வாங்கினா உண்மையிலே கொடுப்பாங்களா? இதுக்கு நான் அப்பதான் ஒன்னே ஒன்று சொன்னேன், டேய் தடை பண்ணா இந்தியா முழுக்க தடை பண்ணுங்கடா, பக்கத்துல உள்ளதுல வந்து இப்ப கலையும் இலக்கியமும் இங்க எல்லாம் அங்க இருக்குன்னா கூட பரவாயில்ல, நம்ம சப்டைட்டிலோட பாத்துக்கலாம். லாட்ரி டிக்கெட்டை வென்றவனை சப்டைட்டிலோட என்னால கொண்டாட அவ்வளவு பெரிய மனசுலாம் எனக்கு இல்லவே இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு சிரமம்னு பாருங்க. அது போல ஒரு பரிசை போல இந்த நிகழ்ச்சி ரத்னா வெங்கட்டுக்கு கிடைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இங்க கவிதையை பத்தி வியாக்கியானப்படுத்துறதுக்கெல்லாம் நான் வரவே இல்லை. ஒன்னே ஒன்று, கவிதையை நம்புனா கவிதை உயர்த்துமா தெரியாது, கண்டிப்பா தாழ்த்தாது. தற்கொலை முடிவை எடுத்த ஒருவன் கூட ஒரு கவிஞனாக இருப்பானேயானால் ஒரு அழைப்பு மணி ஒலிக்கும் அப்படின்னா அவன் தான் கவிதைக்காக யாரோ கை தட்டிடுவான், கதவை தட்டிடுவாங்களோன்னு நினைச்சான்னா அந்த முடிவை கைவிட்டுரும். ஏன்னா வாழ்நாள் எல்லாம் இங்கே எல்லோரும் தங்கள் முகம் தெரியாதா, தங்கள் பெயர் தெரியாதா, மிடாஸ் தொட்ட இடம்லாம் பொன்னான மாதிரி எடுத்த இடமெல்லாம் பேர் வரணும் அப்படிங்கிற ஒரு இச்சை ஒரு காலத்துல இருந்தது.
ஆற்றுப்படுத்திருச்சு நண்பர்களே. உண்மையை சொல்ல போனால் நான் சென்னைக்கு ஒரு பயணியை போல தான் வந்து சென்று கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவரையும் பார்க்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த புத்தகத்தின் வெளியீட்டின் மூலமாக கிடைத்திருக்கிறது. ஒரே ஒரு செய்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கதையை சொல்லுகிற, இலக்கியத்தை வெளியே தெரிவிக்கிற ஒரு கட்டியக்காரனாக இருக்கும் அதே பவா செல்லத்துரை ஒரு கவிஞனாக, ஒரு கதாசிரியனாக தன்னிழலில் தானே மறைந்து கொண்டும் இருக்கிறார். இங்கே நான் கீழே வந்து ஒரு சில புத்தகங்களை எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இவர்கிட்ட வேடிய பண்ற சொன்னேன், எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும்னு நேற்று ஒரு புக்கை குறிப்பிட்டாரு பவா செல்லத்துரை. அவருடைய கவிதை நூல் எனக்கு அது வேணும் அப்படின்னு இப்போ கேட்கணும். இதுதான் நான் சொல்ல வர்றது. நீங்கள் மற்ற எல்லோருடைய கதைகளையும் கவிதைகளையும் நாவல்களையும் பவா அடையாளப்படுத்தி அதை போய் சேருவதை போல உங்களிடம் நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பவா செல்லத்துரை ஒரு கவிஞர், ஒரு சிறுகதை ஆசிரியர், அவர் ஒரு கட்டுரை ஆசிரியர். அவருடைய நூல்களை எடுத்து படியுங்கள். அதை அவர் ஒருபோதும் முன்மொழியவே மாட்டார். அவர் அதை யாரிடம் வற்புறுத்த மாட்டார். அதை சொல்லுகிற கடமை எனக்கு இருக்கிறது என்பதை இங்கே நான் தெரிவிக்கிறேன். இந்த ரத்னா வெங்கட்டின் மெல்லச் சிதறு என்கிற இந்த நூலுக்கு நான் அணிந்துரை அளித்திருக்கிறேன். இந்த கவிதைகள் மிகவும் எளியவை. மொழியை நம்புகிற ஒருவரை ஒருபோதும் மொழி கைவிடுவதே இல்லை என்பது தேவாலயத்தில் ஒருவேளை மின் வரத்து இல்லாமல் போனாலும் கண்களை மூடினால் அங்கே இருக்கக்கூடிய தேவ உருவம் தெரியும் என்பது எத்தனை உண்மையோ, அதுபோல கவிதையை நம்புகிறவர்களை ஒருபோதும் கவிதை கைவிடாது என்பதற்கான இன்னும் ஒரு சாட்சியம்தான் இந்த மெல்லச்சிதறு என்கிற நூல். இந்த நூலுக்கு ஒரு அழகான சிறிய ஒரு அன்புரை ரவி சுப்பிரமணியன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். நான் ஒரு அணிந்துரை கொடுத்திருக்கிறேன். கவிதையை நம்புகிற ஒரு புதிய கவிஞர், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிற ஒருவர், சென்னை, அவருக்கும் சென்னை நிலம் அல்ல, வெளியிலிருந்து வந்திருக்கிறார். ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு போன்சாய் மரம் போலத்தான் இதை முன்வைக்கிறேன். இந்த கவிதை நூலையும் வாங்கி ஆதரியுங்கள், கவிதைகளை வாழ்த்துங்கள் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வாழ்தல் இனிது. நன்றி, வணக்கம்.